அசைன்மெண்ட் முடித்தால் அரசு பதவி, தீயாய் வேலை பார்க்கும் நாட்டாமை. பாஜகவுக்கு சீமான் போட்ட ஸ்கெட்ச்! நாம் தமிழரில் இணைந்த வீரப்பன் மகள். ஒரே போன் காலால் ஓகே சொன்ன அன்புமணி. தமிழகத்தில் எம்பி தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்பு வரவர ஜோதிடர்கள் காட்டில் அடைமழை பெய்கிறதா? தமிழகத்தின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை அறிவித்திருக்கின்றன. வேட்புமனு தாக்கல் செய்ய இருபத்தி ஏழாம் தேதிதான் கடைசி நாள் என்பதால் இடைப்பட்ட நாட்களில் எந்த தேதியில் வேட்புமனு தாக்கல் செய்வது என வேட்பாளர்கள் அனைவரும் ஆலோசித்து வருகிறார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் ஆஸ்தான ஜோதிடர்களின் தேதி கேட்டு அவர்களை மொய்த்து வருகிறார்களாம். பெரும்பாலான ஜோதிடர்கள் வருகிற இருபத்தி நான்காம் தேதி நிறைந்த பௌர்ணமி, மறுநாள் தேய்பிறை தொடங்கிவிடும், அதனால் வரும் இருபத்தி நான்காம் தேதியே விட்டுவிடாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். இதனால் அவர்கள் காட்டில் அடைமழை பெய்யுது. அண்மையில் பாஜக ஜோதியில் ஐக்கியமான நடிகர் சரத்குமாரிடம் ஒரு முக்கிய அசைன்மெண்ட்டை கொடுத்து இதை வெற்றிகரமாக செய்து முடித்தால் முக்கியத்துவம் வாய்ந்த அரசு பதவி ஒன்று உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும்னு பாஜக சொல்கிறதா. அது என்ன அசைன்மெண்ட் என்றால், தென் மாவட்டத்தில் இருக்கும் நாடார் சமூக வாக்குகளை முழுமையாக பாஜக பக்கம் சரத் வளைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் இந்து நாடார் சமூகத்தினரை மட்டுமல்லாமல் அங்குள்ள கிறிஸ்துவ நாடார் சமூகத்தினரையும் ஒட்டுமொத்தமாக திமுக பக்கம் திருப்பி வைத்திருக்கிறார் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். அதனால் தடுப்பு சுவராக நிற்கும் அனிதாவை தாண்டி சரத்தால் எப்படி இந்த அசைன்மெண்ட்டை முடிக்க முடியும் என்று விவரமறிந்தவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். முக்கிய புள்ளியை தன் பக்கம் இழுத்து பாஜகவுக்கே அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் சீமான். பாஜகவில் இணைந்திருந்த வீரப்பன் மகள் வித்யாராணி நாம் தமிழர் கட்சியில் தேர்தலில் போட்டியிடப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வீரப்பன் மகள் வித்யாராணி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவின் தேசிய நிர்வாகிகளில் ஒருவரான முரளிதர ராவின் தலைமையில் பாஜகவில் சேர்ந்தார். இந்த நிலைமையில் தற்போது அவர் சீமானின் நாம் தமிழர் கட்சியில் இணையப் போகிறார் என்றும் அக்கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணகிரியில் களமிறங்கப் போகிறார் என்றும் அவர்கள் தரப்பில் இருந்தே தகவல்கள் வருது. அவர் பெயரை சீமான் விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்கிறார்கள். கடந்த மாதம் வித்யாராணி சீமானை சந்தித்து பேசினாராம். அப்போதே என் தலைவரின் மகள் எங்களோடு இணைவது மகிழ்ச்சியை தருகிறது, தேர்தலுக்கு முன்பு சிறப்பும் தேர்தலுக்கு பிறகு பொறுப்பும் உன்னை சேரும் என்று சீமான் மனமகிழ்ந்து வாழ்த்தினாராம். இந்த தகவல் அரசல் புரசலாக பாஜக தரப்பினருக்கு போக அவர்கள் பதறிப்போய் வித்யா ராணியுடன் பேச முயன்றுள்ளார்களாம். ஆனால் அவர்களின் அழைப்புகளில் வித்யாராணி சிக்கவே இல்லை.
பாஜக கூட்டணிக்கு பாமக போனதற்கு ஒரே ஒரு போன் கால் தான் காரணம் என சொல்லப்படுகிறது. அதிமுகவுடன் தான் கூட்டணி என்பது பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாஸின் தீர்க்கமான முடிவாக இருந்ததாம். அதற்காகத்தான் அவரே முயற்சி எடுத்து எடப்பாடி தரப்போடு பேச்சுவார்த்தையும் நடத்தி வந்தாராம். பாஜக கூட்டணி வேண்டும் என்ற அன்புமணியும் கூட ஒரு கட்டத்தில் ராமதாஸின் முடிவில் கன்வீனியன்ஸ் ஆனாராம். இந்த நிலையில் திடீரென ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் இருந்தே அன்புமணிக்கு போன் வந்ததாம். போனில் பேசிய அமித்ஷா, இந்தூர் மருத்துவக் கல்லூரிக்கு நீங்கள் அனுமதி கொடுத்த விவகாரத்தில் எவ்வளவு பணம் கைமாறியது என்று சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது. எங்கள் கூட்டணிக்கு நீங்கள் வந்தால் உங்களுக்குரிய மரியாதையும் தொகுதிகளும் கணிசமான தேர்தல் நிதியும் கிடைக்கும். இல்லையென்றால் தேர்தலுக்கு முன்பே அதிரடி நடவடிக்கைகளும் சிறைவாசமும் இருக்கும் என்று கூலாகவே சொன்னாராம். இதை கேட்டு ஷாக்கான அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட குடும்பத்தினரிடம் இது குறித்து தெரிவித்ததால் தான் பாஜக கூட்டணியில் பாமக சேர காரணம் என்கிறார்கள். இதுபோன்ற போன்கள் எடப்பாடிக்கும் வந்ததாம். ஆனால் அவர் அலட்டிக் கொள்ளவில்லையாம். காங்கிரஸ் எம்பியான திருநாவுக்கரசின் சிட்டிங் தொகுதியான திருச்சியை மதிமுகவுக்கு ஒதுக்கி இருக்கிறது திமுக. இதனால் தேனி தொகுதியில் நிற்கலாம் என்று கணக்கு போட்டார் திருநாவுக்கரசு. ஆனால் காங்கிரசோ தேனியையும் திமுகவிடம் கொடுத்துவிட்டது. அதனால் எந்த தொகுதியில் நிற்பது என்று குழம்பி போனாராம் திருநாவுக்கரசு. இதற்கிடையே அவரது ஆதரவாளரான அறந்தாங்கி வீராசாமி ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் நிற்க வேண்டும் என்று பழனி மலையின் அடிவாரத்தில் இருந்து மேலே வரை மண்டி போட்டு நடந்திருக்கிறார். அதோடு நிற்காமல் தனது இரண்டு கிரவுண்ட் நிலத்தை விற்று அந்த பணத்தை திருநாவுக்கரசு நிற்கும் தொகுதிக்கு செலவிடுவேன் என்றும் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறாராம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.